இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை என்னோட ஸ்டைல எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் குட்டி குட்டியா இருக்கிற இந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா உப்பு தண்ணியில போட்டு வாஷ் பண்ணிட்டு இதோட காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துட்டு நாலா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய அயன் பாத்திரத்துல நல்லா தாராளமா எண்ணெய் ஊத்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயெல்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மீடியமான ஹீட்ல ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்ப அதே எண்ணெயில ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு சின்ன தக்காளி, கூடவே கொஞ்சமா இஞ்சி, நாலஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமா கறி லீஃப், இதையெல்லாம் இந்த அளவுக்கு வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில கொஞ்சமா சீரகம், கடுகு, வெந்தயம் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமா கறி லீஃப் போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கு மசாலா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ரெண்டு டீஸ்பூன், சீரக பவுடர், இதெல்லாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நாம ஆல்ரெடி அரைச்சு வச்சிருக்க இந்த மசாலா கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதி வர விடுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறம் சின்ன துண்டு ஜாகரி ஆட் பண்ணிட்டு நம்ம வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் அதில் ஆட் பண்ணிட்டு கடைசியா இறக்க போறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா ரொம்ப ரொம்ப சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு என்னோட ஸ்டைல ரெடி ஆயிடுச்சு.